Tune Pocket dot com.
இரண்டு சிங்கங்களான ஹமாஸின் இராணுவ தளபதியும் ஹமாஸின் தலைவரும் இரண்டு நாடுகளின் தலைநகரங்களில் இஸ்ரவேலின் குறி தப்பாத தாக்குதல்களினால் கொல்லப்பட்டது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹமாஸின் இராணுவ தளபதி மீது இஸ்ரவேல் நடத்திய துல்லியமான தாக்குதல்களினால் அவர் கொல்லப்பட, அடுத்த தாக்குதலை சொல்லி வைத்தது போல மிகச் சாதுரியமாக தப்பாமல் தவறாமல் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியும் கொல்லப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சிதான். இவ்விரண்டு தாக்குதலும் ஈரானுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தையே பெரும் ஆச்சரியத்திற்கும் அதிர்ச்சிக்கும் உட்படுத்தி இருக்கிறது. ஈரான் வாய்ச்சவாடல் விட்டுவிட்டு தூக்கத்திலே இருந்து கனவு காணும் போதுதான் இஸ்ரவேலின் ஏவுகணை விமானம் ஒன்று உள்ளாகியிருக்கிறது. இஸ்ரவேலின் ஏவுகணை விமானம் உள்ளே செல்லுகின்ற போது ஈரானில் உள்ள தொழில்நுட்ப ராடர் கருவிகளெல்லாம் செயலிழந்து விட்டதா? ஈரானின் கண்ணிலே மண்ணை தூவி சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து ஈரானுக்குள் இஸ்ரவேல் ஏவுகணை விமானம் உள்ளே செல்லும் போது ஈரான் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ளவில்லையா? ஹமாஸின் தலைவர் கட்டாரிலிருந்து தெஹ்ரானுக்கு வந்ததை எப்படி துரிதமாக இஸ்ரவேல் அறிந்து கொண்டது? தெஹ்ரானில் உள்ள ஒரு கட்டிடத்தின் இஸ்மாயில் ஹனியின் படுக்கை அறையை ஹோட்டலை எவ்வாறு இஸ்ரவேல் கண்டுகொண்டது? இதுவரைக்கும் இதுவெல்லாம் புரியாத தெரியாத மர்மமாகவே இருக்கிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியை தெஹ்ரானில் வைத்து கொன்றதற்கு ஒரு பிரபலமான பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பள்ளிவாசலான மஸ்ஜிதுல் ஜம்ஹராவிலே பழிவாங்கலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தில் தற்போது சிவப்பு கொடி ஒன்று பறக்கவிடப்பட்டு பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிவப்பு கொடி இரத்த பலியை தீர்ப்பதற்காகவும் இரத்தம் சிந்துகின்ற தன்மையை எடுத்து காட்டுவதற்காகவும் ஜம்ஹரா பள்ளிவாசலிலே பறப்பதாக அங்கே உள்ளவர்கள் பேசிக் கொள்ளுகின்றார்கள். இஸ்ரவேல் மீதான தாக்குதல் பற்றி ஈரானில் இருந்தும் துணை இராணுவ குழுக்களிடமிருந்தும் வெளிப்படுகின்ற எச்சரிக்கைகளும் பிரகடனங்களும் ஒரு மிகப்பெரிய யுத்தம் மிடில் ஈஸ்டிலே வரப்போகின்றது என்பதே கட்டியமாக கூறுவதே இதுவெல்லாம் உணர்த்தி நிற்கின்றது. அவைகளெல்லாம் அப்படியே இருக்க இஸ்ரவேல் ஒரு யுத்தத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் அறிவித்துள்ளது. இஸ்ரவேலுக்கு எதிராக பல முனைகளிலிருந்து தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்ப்பதாகவும், எப்படிப்பட்ட தாக்குதல்களாக அவைகள் இருந்தாலும் அவற்றினை எதிர்கொள்ளக்கூடிய வலுவுடனும் தைரியத்துடனும் தற்துணிவுடனும் ஒருமைப்பாட்டுடனும் நின்று கொண்டிருப்பதாக இஸ்ரவேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு எதிராக யார் தாக்குதல்களை மேற்கொண்டாலும் அவர்களுக்கு கடுமையான, இனிமேல் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு எதிர்த்தாக்குதல் நிகழும் எனவும் கடுமையாக எச்சரித்துள்ளார். எந்தொரு சவாலையும் சமாளித்து விடும் வகையில் இஸ்ரேலின் விமானங்கள் தயார் நிலையிலும் உஷார் நிலையிலும் வைக்கப்பட்டுள்ளதாக மறுபக்கம் இஸ்ரேலினுடைய வான்படை கூறியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இஸ்ரேலின் சுதந்திரத்திற்கான யுத்தத்திற்கு அடுத்ததாக நீண்ட காலமாக நடைபெறுகின்ற யுத்தத்தின் நடுப்பகுதியில் இஸ்ரேல் தற்போது நின்று கொண்டிருப்பதாகவும், இஸ்ரேலின் பிரஜைகள் மீது தாக்குதல் நடத்திய எவருமே மத்திய கிழக்கில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் ஒளிந்தோ மறைந்தோ இருக்க முடியாது என்ற உறுதியான நல்ல தகுந்த செய்தியை இந்த இரண்டு தாக்குதல்களும் மரணங்களும் வெளிக்கொணர வைத்திருப்பதாக இஸ்ரேல் கடும் தொனியில் அறைகூவல் விடுத்திருக்கின்றது. மறுபக்கத்திலே மத்திய கிழக்கிலே பதட்டத்திற்கு இடையில் அமெரிக்கா மேலதிக போர் விமானங்களையும் போர்க்கப்பல்களையும் இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இப்போது அனுப்புவதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றது. இவைகள் எல்லாவற்றையும் என்ன நடைபெறுகின்றது என பொறுமையாக இருந்து பார்ப்போம்.